வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
அமித்ஷாவிடம் சிக்கிய ஆதாரம், கனிமொழி அவர்களுக்கு கஷ்டகாலம், பார்லிமெண்ட்லேயே வெளியிட்டு அதிரடி காட்டினார். தமிழ்நாட்டு எம்பிக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் பாயிண்ட் பை பாயிண்டாக பேசுகிறாங்க. ஆனால் பார்லிமெண்ட்டுக்கு போனாதான் பல்பே வாங்கிடுறாங்க. அப்பேற்பட்ட நிகழ்வு தான் நேற்று நடந்திருக்கிறது. இந்த செய்தியுடன் கூடுதலாக சமூக வலைதளத்தில் ஏகப்பட்ட வீடியோக்கள் சுற்றி வருகிறது. அதிலிருந்து உங்களுக்காக நான்கு வீடியோக்கள் தரப்போகிறேன். தயவு செய்து அந்த நான்கு வீடியோவையும் நீங்கள் முழுமையாக பார்க்கணும். முதல்ல பாஜக மற்றும் திமுகவுக்கு இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை பார்க்கணும். அதற்கு பிறகு உசிலம்பட்டியில் தலைமை காவலர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத விரிவாக பார்க்கணும். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு டாஸ்மார்க்குடைய நிலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குது என்ற விஷயத்தையும் விரிவாக பார்க்க வேண்டியிருக்குது. இவையெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அவலமா அல்லது சாபக்கேடா அப்படின்னு வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதற்கு முன்பாக இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த விவசாயிக்கு ஆதரவு தெரிவிங்க. முதல்ல பாஜக மற்றும் திமுக இரண்டு கட்சிகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பார்க்கலாமா? தயவு செய்து சிரிக்கக்கூடாது, இது சீரியஸான மேட்ரு.
கலைஞர் குடும்பம் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், கலைஞர் குடும்பம் தான் கட்சியை நடத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு நாங்கள் பணிபுரிகிறோம்.
அடிமையெல்லாம் சாதாரண அடிமைகள் இல்ல, கொத்தடிமைகள்.
கொத்தடிமைகளை சொன்னா கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.
ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான், மறந்துடாதீங்க, வெறித்தனமா இருக்கான். இப்ப தெரியுதா திமுக என்னன்னு? இதாண்டா திமுக, இதான் திமுக. மறந்து.
இதில் திமுக எப்பேற்பட்ட கட்சி என்று எடிட் செய்திருக்கின்றார்கள். இருந்தாலும் இது நெஜம்தான். ஏன்னா திமுகவுடைய உடன்பிறப்புகள் அப்படிதான் தங்களை நினைக்கிறாங்க. ஏன்னா அதிமுகவினுடைய பரிதாப நிலையை பார்த்து திமுகவினர் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அதிமுக தலைமை மட்டும் சரியா இருந்திருந்தா நிச்சயமா திமுக ஆட்சிக்கு வரவே வராது. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு தலைமையை ரெடி பண்ணி வைத்திருக்கிறது.
திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட பதினான்காவது வார்டில் பாதாள சாக்கடை அடைப்பை நீக்க மூன்று ஆண்டுகளாக நடவடிக்கை எடுக்காத நிலையில் பாஜகவை சேர்ந்த வார்டு கவுன்சிலர் தனபாலன் வார்டு மக்களுடன் சேர்ந்து தானே சாக்கடை அடைப்பை சரி செய்ய முயற்சித்தார். வருங்காலத்திலும் தாங்களே சாக்கடை அடைப்பை சரி செய்ய உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஒரு குடும்பத்துக்காக உழைக்கின்ற தொண்டரை பார்த்தோம், ஆனால் மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு கட்சி இருக்குது, அது பாஜக தான் என்பதை திண்டுக்கல் நகராட்சியினுடைய பதினான்காவது வார்டு கவுன்சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கப்பட்டிருந்த கழிவு நீரை அகற்ற வேண்டும் என்று சொல்லி சொல்லி அந்த கால்வாயில் இருக்கக்கூடிய அடைப்பை அகற்ற மாதிரி தெரியல. மூணாண்டு காலமாக கடைசியில் அவரே இறங்கி அந்த கால்வாயை சுத்தம் செய்திருக்கின்றார்கள். துப்புரவு பணியாளர்கள் வருவார்களா? இல்லை நகராட்சி மன்ற தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்பா அதை போய் செஞ்சுட்டு வாப்பா அப்படின்னு ஊழியர்களுக்கு உத்தரவிடுவாரா? தெரியாது. அதனால் நாங்களே செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னு மக்கள் பணியே வந்து மகேசன் பணி என்பதற்காக பாஜக களத்தில் இறங்கியிருக்குது. இதுதாங்க திமுக மற்றும் பாஜகவுக்கு இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதற்கு பிறகு நம்ம முதலமைச்சர் வீடியோ ஒன்று சமூக வலைத்தளத்தில் வைரலாகிறது.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு உடல்நலக் குறைவோடு பேரவைக்கு வருகை தந்திருந்தார். இன்றைக்கு கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவர்கள் கட்டாய ஓய்வெடுக்க அறிவுரை வழங்கியுள்ளனர்.
இந்த விஷயத்தை நம்ம முதல்வர் பார்த்தே படிக்கிறார். தன் மகன் ஏன் சட்டப்பேரவைக்கு வரல அப்படின்ற விஷயத்தையும், தன்னுடைய மகன் துறை தொடர்பாக நாம் ஏன் பதிலளிக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் ஏன் துண்டு சீட்டு இல்லாமல் படிக்க முடியாதா? இந்த விஷயங்களை எல்லாம் முதல்வருக்கு சொல்லித்தரணும். ஏன் தெரியுமா? இதெல்லாம் ஆளுமையை காலி பண்ணும். இந்த சின்ன விஷயத்தில் வீட்டில் நடந்த நிகழ்வை கூட நான் வந்து சீட்டு பார்த்து தான் படிப்பேன் என்றால் என்ன ஆளுமை அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி முதல்வர் இருப்பதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியில் மது அருந்துகின்ற பொழுது தலைமை காவலரும் மற்றும் உசிலம்பட்டி காவல்துறை ஆய்வாளருடைய வாகன ஓட்டியமாக இருந்த முத்துக்குமார் அவர்கள் தலையில கல்லை போட்டு கொன்னு இருக்கிறாங்க. இது ஏன் நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த தலைமை காவலர் முத்துக்குமார் அவர்கள் சரக்கடிக்க போயிருக்கிறாரு. அப்படி சரக்கடிக்கின்ற போது அங்கேயும் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க இல்லையா சரக்கு அடிச்சுக்கிட்டு, அவங்கிட்ட பேச்சு கொடுத்துருக்கிறாரு. இது என்ன போதை, இந்த சரக்குல போதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கஞ்சா அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. உடனடியாக நபர் கஞ்சாவுக்கு அடிமையானனா குடும்பத்தை பார்க்க முடியாது. ஏதோ உழைக்கிற உடல் வலி இருக்குதா, இந்த சரக்கு அடிச்சுட்டு போ, அதை விட்டுப்புட்டு ஒட்டுமொத்தமாக கஞ்சாவுக்கு அடிமையானனா உன்னுடைய அன்றாட வாழ்க்கை க்ளோஸ். குழந்தைய பார்க்க முடியாது, குட்டியை பார்க்க முடியாது, எதுக்கு கஞ்சா அடிக்கிற அப்படின்னு கஞ்சா அடிக்கிறவங்களுக்கு குடிக்க போன இடத்துல இந்த முத்துக்குமார் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கின்றார். இந்த பேச்சு பேச்சாவே இல்லை, முத்தி போச்சு. அதற்கு பிறகு என்ன ஆச்சு? கைகலப்பு. கடைசியில் கஞ்சா போதை ஆசாமிகள் ஒன்று திரண்டு இந்த தலைமை காவலர் முத்துக்குமார் அவர்களுடைய தலையில் கல்லை போட்டு சோழியை முடிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் குடி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த காட்சிகளை பாருங்க.
நீதான்டா
திமுக ஆட்சி பள்ளி படிக்கும் மாணவனின் போதை.
ஒயின் ஷாப்பை தயவு செஞ்சு சேலாஸ்ல பூட்டிருங்க.
ம் ஒயின் ஷாப்பை சாத்த மாட்டீங்க. இதான் படிக்கிற பசங்கள்லாம் எந்த நிலமையில இருக்காங்கன்னு பாருங்க.
பள்ளி இந்த பையன் இன்னும் ப்ளஸ் டூ கூட முடிச்சிருக்க மாட்டான் போல இருக்குது. யூனிஃபார்முடன் வந்து சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இன்னும் டாஸ்மார்க்கானது இன்னொரு பத்தாண்டு காலம் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு புட்டியில் பால் ஊற்றி கொடுக்குறோமோ இல்லையோ, தாய்ப்பால் கொடுக்குறோமோ இல்லையோ, சரக்கு கொடுத்தாதான் குழந்தை தூங்கும் என்ற நிலைக்கு இந்த டாஸ்மார்க் நிறுவனம் கொண்டு வந்து விட்டுரும் போல இருக்குது. இப்போவே பசங்க அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு வயது கூட ஆகலைன்னா கையில் செல்போனை கொடுத்தாதான் கம்முன்னு இருக்குதுங்க. அதனால் இனி டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய சரக்கை ஊற்றுனா தான் கம்முன்னு இருக்கும் போல இருக்குது. அதனால் இந்தியாவுடைய எதிர்காலம், குறிப்பாக தமிழகத்துடைய எதிர்காலம் இந்த டாஸ்மார்க் மூலமாக நாசமாகிறது. இதில் அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, இந்த தலைமை காவலர் தலையில் கல்லை போட்டு கொலை பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த விஷயம் தொடர்பாக கண்டித்து இருக்கின்றார். தமிழகத்தில் போதை நடமாட்டத்தையும் டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய சரக்கு விற்கின்ற விஷயத்தையும் முறைப்படுத்த வேண்டும். போதைப் பொருளையும் கட்டுப்படுத்த மாட்டேறீங்க, டாஸ்மாக்கை முறைப்படுத்த மாட்டேறீங்க. கடைசியில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை. என்னத்தை சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. கடைசி வரைக்கும் என்ன கட்டுப்பாட்டில் இருக்குது நேரடியாக? அதனால் சினிமா வசனத்தை பேசுறதெல்லாம் விட்டுட்டு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை சரி செய்ய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் நம்ம முதல்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சீர்கெட்டு போயிருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை தொடர்பாக அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். இப்போ அமித்ஷா விஷயத்தை பற்றி பார்ப்போம். ஏன்னா தமிழ்நாட்டில் கெட்டு போயிருக்கின்ற சட்டம் ஒழுங்கு பற்றியும் போதை கலாச்சாரம் தலை தூக்கி இருக்கின்ற விஷயம் தொடர்பாகவும் தொண்டர்கள் தொண்டராக இல்லாமல் கொத்தடிமையாக மாறி போயிருக்கின்ற சூழ்நிலையெல்லாம் நம்ம விரிவாக பார்த்துட்டோம். இப்போ அமித்ஷா இடத்துல அசிங்கப்பட்ட கனிமொழி அவர்களுடைய விஷயத்தை வீடியோவாக பார்த்துட்டு வந்துருங்க.
Sir, the proposed bill would significantly affect approximately ninety thousand Sri Lankan Tamils currently living in India, most of whom have been residing in this country for nearly three decades or more. As of March, nineteen thousand nine hundred forty-nine families are living in one hundred three rehabilitation camps spread across twenty-nine districts of Tamil Nadu. So in Tamil Nadu, we do not call them refugee camps. Our Chief Minister has renamed them as rehabilitation centers.
So, but this bill does not look at these people who've left their homes, who've come to India seeking refuge to protect themselves.
Kanimozhi ने कहा, कनिमोझी जी ने कहा कि इतने सारे इतने सारे तमिल शरणार्थी आए हैं, इसके लिए भारत सरकार की नीति क्या है? बहुत अच्छा मुद्दा। मान्यवर, मेरा भी वो शरणार्थियों के लिए दिल इतना भी दुखता है जितना कनिमोझी का दुख। मगर उन्होंने कहा आपकी नीति क्या है? मैं नीति बताता हूं। उन्नीस सौ छियासी से जो भारत सरकार का नीति है, और जब आप दस साल यूपीए सरकार में थे तब जो आपका नीति था वही हमारा नीति है। ये तो चौहत्तर से आए, आप दस साल था, दयानिधि जी भी मंत्री थे, बालू जी भी मंत्री थे, कुछ नहीं किया, कुछ नहीं किया। और हमें सवाल कर रहे हैं कि आपने क्या किया। भला आपने कर दिया होता तो हमारे लिए तो बारी ही नहीं आती। मान्यवर, तमिल शरणार्थियों की नीति में हमने फुल स्टॉप कॉमा का बदलाव नहीं किया है। जिस सरकार में डीएमके हिस्सेदार थी वही नीति को हमने जस का तस अपनाने का काम किया है। अगर कुछ बदलाव करना है तो मुझे दे दो, देखना, हम सोचेंगे। मान्यवर, मुझे अब तक एडीएमके के सारे एमपी चार बार मिले अलग अलग समस्या पर, एक में भी तमिल शरणार्थी का जिक्र नहीं है। और कहते हैं do something, do something. भाई आप तो कहते हैं ना, हमने तो आपकी नीति पर चले, हम माने ये सच्ची होगी। अभी भी आप दीजिए, हम सोचेंगे इस पर। मगर आपने रॉन्ग किया है, एक्सेप्ट करते हो ना? आपने रॉन्ग किया वो तो स्वीकार कर लिया, चलो अच्छी बात है।
என்ன அடி இல்லை, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியானது ஈழ தமிழ் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பட்டியலிட்டாரு. கனிமொழி அவர்களால் திருப்பி பேச முடிஞ்சதா? அமித்ஷா இடத்துல எந்தவித ஆதாரமும் இல்லை. பழியை தூக்கி மத்திய அரசாங்கத்து மீது போட்டுட்டு நாம் தமிழர்களை வழக்கம் போல் ஏமாத்தலாம் அப்படின்னு நினச்ச கனிமொழி அவர்களுக்கு பாராளுமன்றத்திலே வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சு தர்மடி கொடுத்தாரு நம்முடைய அமித்ஷா அவர்கள். திமுகக்கு இது ஒன்றும் புதுசே கிடையாதுங்க. காவிரி உரிமையை காங்கிரசுடன் சேர்ந்துக்கிட்டு தாரை வாப்பாங்க, கச்சத்தீவை தாரை வாப்பாங்க காங்கிரசுடன் சேர்ந்துக்கிட்டு, முல்லை பெரியாறு உரிமைகளை ஒட்டுமொத்தமாக விட்டு கொடுப்பாங்க, மீத்தேன் ஈத்தேன் நியூட்ரினோ திட்டத்துக்கு அவங்களே கையெழுத்து போடுவாங்க, ஜல்லிக்கட்டுக்கு அவங்களே தடை விதிப்பாங்க, மற்றும் நீட்டையும் கொண்டு வருவாங்க. கடைசியில் ஒட்டுமொத்தமாக அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதை எதிர்த்து போராடுவாங்க. சமீபத்தில் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு கையெழுத்து போட்டவங்களும் அவங்க தான், சுரங்கம் வேண்டும் என்று கேட்டவங்க அவங்க தான். கடைசியில் சுரங்கம் வந்தால் நான் ஆட்சியிலே இருக்க மாட்டேன் என்று சபதம் எடுத்தவங்களும் அவங்க தான். மொத்தத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கேன பசங்க என்று நினைக்கிறாங்க. ஈழ தமிழர் படுகொலைக்கு யார் காரணம்? காங்கிரஸ். அந்த காங்கிரசுடன் கூட்டணியில் இருந்தது யாரு? திமுக. அன்னைக்கு ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக குண்டு போட்டு சாவடிக்கின்ற பொழுது, ஒட்டுமொத்த பேரும் படுகொலை ஆகின்ற பொழுது கூட்டணியுடன் கூடவே இருந்து வேடிக்கை பார்த்தது யாரு? திமுக. அப்போ இலங்கை தமிழர் படுகொலைக்கு இவங்களே காரணமாக இருப்பாங்க. கடைசியில் அவங்களுக்காகவே குடியுரிமையும் கேட்பாங்க. ஆனால் பாஜக ஆட்சி வந்த பிறகு அவங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? ஆனால் அமித்ஷா சும்மா விட்டு இல்லைங்க. நம்ம இலங்கை தமிழர்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு இருக்குது, என்ன பண்ணணும் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க, பழி மட்டும் போட்டு போகாதீங்க அப்படின்னு அமித்ஷா சொல்லுவார். இந்த மாதிரி தமிழர்கள் நலம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மும்மொழியை திணிக்குது, இந்தி மொழியை திணிக்குது, கல்விக்கான நிதியை தரலை, இப்படி கலர் கலராக ரீல் விட்டு கடைசி வரைக்கும் மத்திய அரசாங்கத்தை வில்லனா சித்தரித்து அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி வந்துடணும்னு சொல்லிட்டு வாக்கரசியல் செய்வதனால தான் பார்லிமெண்ட்ல போயிட்டு அசிங்கப்படுகின்றார்கள் நம்ம தமிழக எம்பிக்கள். இந்த மாதிரி அசிங்கப்படுவது கனிமொழி அவர்கள் மட்டும் கிடையாது, நம்ம அக்கா ஜோதிமணி அவர்களும் இப்படி தான் அசிங்கப்பட்டாங்க. என்னங்க, மரணங்கள் தொடர்பாக கொலைகள் தொடர்பான புள்ளி விவரங்கள் ஆர்டிஐ மூலமாக கேட்கின்ற போது சரியான புள்ளி விவரங்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லுகின்ற போது, இனி பாலியல் வன்புணர்வாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்புணர்வுகளாக இருந்தாலும் சரி, கொலைகளாக இருந்தாலும் சரி, வன்முறைகளாக இருந்தாலும் சரி, புள்ளி விவரங்களை சரியாக பதிந்து ஆர்டிஐயில் கேட்கின்ற போது ஒழுங்கான தகவலை கொடுங்க அப்படின்னு கேட்டு நம்ம ஜோதிமணி அவர்கள் கூட பார்லிமெண்ட்ல அசிங்கப்பட்டாங்க. இந்த புள்ளி விவரங்களை ரெடி செய்வது மத்திய அரசாங்கம் கிடையாது. மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஊழியர்களும் இல்லை. ஒவ்வொரு மாநிலமும் அந்த மாநிலத்தில் எந்த அளவுக்கு கிரைம் ரேட்ஸ் இருக்கிறது, இந்த வருடம் எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, பெண்களுக்கு எதிரான குற்றம், குழந்தைகளுக்கு எதிரான குற்றம், ஆண்களுக்கு எதிரான குற்றம், அரசு ஊழியர்களுக்கு எதிரான குற்றம், காவலர்களுக்கு எதிரான குற்றம் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் நடக்கக்கூடிய குற்றங்களை பதிவு செய்து அதை மத்திய அரசாங்கத்துக்கு தகவலாக அனுப்புவது மாநில அரசாங்கம்தான். அந்த மாநில அரசாங்கம் தருகின்ற தகவல் சரியா இருந்தா நீங்க ஆர்டிஐல கேட்டீங்கன்னா மத்திய அரசாங்கமும் சரியான தகவலை தரும். அதனால நீங்க தமிழ்நாடு போனீங்கன்னா சரியான தகவலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் தருவதற்கு முன்னேற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் நம்முடைய ஜோதிமணி அவர்களுக்கும் கிளாஸ் எடுத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆன்லைனில் சூது விளையாட்டுகள் நிறைய நடக்கிறது. அந்த விளையாட்டுகள் முடிவுக்கு வர மாதிரி தெரியல, மத்திய அரசாங்கம் அதை தடுத்து நிறுத்துற மாதிரி தெரியலையே, இதற்காக ஒரு சட்டம் இயற்ற மாட்டீங்களா அப்படின்னு நம்ம தயாநிதி மாறன் அவர்கள் கேட்டு கூட அசிங்கப்பட்டார். கடைசியில் சட்டத்துறை அமைச்சர் புட்டு புட்டு வச்சாரு. அதற்கு பிறகு தயாநிதி மாறன் அவர்களால் பேச முடியல. ஏற்கனவே ஆன்லைன் ரம்மியை தடை செய்ய வேண்டும் என்று தடை மசோதா யார் இயற்றினது? தமிழக அரசாங்கம். அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தது யாரு? மத்திய அரசாங்கம். அதனால் என்னதான் சைபர் கிரைம் ஆனது மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி ஆன்லைன் ரம்மி இது போன்ற சூது விளையாட்டுகளை தடை செய்வதற்கு மாநில அரசாங்கமே சட்டம் இயற்றலாம். ஏற்கனவே நீங்கள் சட்டம் இயற்றிருக்கீங்க. அதனால் புதுசு புதுசாக இந்த மாதிரி சூது விளையாட்டுகள் வருகின்ற போது அதை தடை செய்வதற்கு புதிய முறையில் சட்டம் கொண்டு வாங்க, அதை அங்கீகரிக்கிறோம். ஆனால் உங்கள் மாநிலத்தில் நீங்கள் சட்டம் கொண்டு வராமல் மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போடாதீங்க, கம்முன்னு உட்காருங்க. கூட்டாட்சி தத்துவத்தில் எப்படிலாம் சட்டம் இயற்ற வேண்டும் என்று தெரியாதா? நம்ம இந்தியாவில் ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி பிரதிநிதிகள், ரெண்டாவது வந்து சட்டமன்றம், மூன்றாவது நாடாளுமன்றம். ஸோ இந்த மூன்று ஆட்சி மன்றங்களிலும் சட்டங்கள் இயற்றுவதற்கும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமானது வழிவகை செய்திருக்குது. அதனால் நீங்கள் சொல்லுகின்ற சூது விளையாட்டுகளை தடை செய்ய வேண்டும் என்றால் உங்கள் மாநிலத்திலே சட்டம் இயற்றலாம், உங்களுக்கு தெரியாதுங்களா அப்படின்னு சொன்ன பிறகு தயாநிதி மாறனும் வாயை மூடிக்கிட்டாரு. இப்போது இலங்கை தமிழர்களுக்கு விடிவு காலம் பிறக்க போது நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கனிமொழி அவர்களிடத்திலே கேட்டிருக்கின்றார்கள், இப்போ இலங்கை தமிழர்களுக்கு நாம் என்ன பண்ணணும்? அதோட இன்னொரு விஷயத்தையும் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கின்றார், இந்தியா ஒன்றும் தர்ம சத்திரம் கிடையாது, எவ ஒன்னாலும் வரலாம் எவ ஒன்னாலும் போகலாம் அப்படின்றதுக்காக வந்தவர்களுடைய நிலைமையும் அவருடைய பின்புலத்தையும் ஆராய்ந்த பிறகுதான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது செய்யணுமா என்று யோசிப்போம். இது நாங்கள் முடிவெடுத்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலிருந்து காங்கிரஸ் முடிவெடுத்தது. அது மட்டும் இல்லை, எண்பத்தி ஆறிலிருந்து இலங்கை தமிழர்கள் தமிழகத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் வார்த்தை விட்டு வலுவாக சிக்கினதை ஆதாரமாக எடுத்து பார்லிமெண்ட்டில் அம்பலப்படுத்தி அசிங்கப்படுத்தி போட்டாரு நம்ம அமித்ஷா. இதெல்லாம் திமுகவுக்கு தேவையா? ஏற்கனவே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது, குடியும் போதைப் பொருளும் தலைவிரித்து ஆடுது, தமிழக மக்கள் பாதுகாப்பின்றி தவிக்கிறாங்க. ஒரே ஒரு மணி நேரத்தில் எட்டு பேரிடத்துல சைனா அடிச்சுக்கிட்டு விமானத்தில் போய் ஏறி தப்பிக்க பார்க்குறான். அவனை பிடிச்சி என்கவுண்டர் போட்டாங்க, இனிமே குற்றமே நடக்காதா? ஆனால் நேற்று தலைமை காவலரையே கொன்று இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தாண்டவமாடி இருக்கிறது. இதை தடுப்பதற்கு தமிழக அரசாங்கம் வந்து என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல. நம்ம முதுவிலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனால் மத்திய அரசாங்கத்தை வந்து பழி சொல்வதில் மட்டும் முதலாளாக வந்து நிற்கிறாங்கப்பா. ம் என்ன பண்ணுறது? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு இந்த மூன்று மொழி பிரச்சனையும் தொகுதி மறுவரையும் தான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. தெலுங்கானாவில் ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து தொகுதி மறுவரையறைக்கு எதிராக தீர்மானம் ஏற்றிட்டாராம். உடனடியாக நம்ம முதல்வர் வேற நன்றியை தெரிவிச்சிட்டாரு ரேவந்த் ரெட்டி அவர்களுக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் தீர்மானம் ஏற்றலை, ஆந்திராவிலையும் தீர்மானம் ஏற்றி விட்டார்கள். பார்த்தீங்களா?
இந்தியா முறையாக பயணிக்க வேண்டும், தொகுதி மறுவரை என்பது நேர்மையாக நடக்க வேண்டும், அதற்காக குரல் கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி என்று மீண்டும் திசை திருப்புகின்ற அரசியலை கையில் எடுத்திருக்கின்றார். தயவு செய்து திசை திருப்புகின்ற அரசியலை விடுங்க. ஊடகமானது உண்மையை புரிந்து கொண்டு தமிழகத்தில் நடக்கக்கூடிய சீர்கெட்டு போய் கிடக்கின்ற சட்டம் ஒழுங்கை பற்றி தயவு செய்து பேசுங்க. இன்னைக்கு யாருக்கோ ஒருவருக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை உங்கள் வீட்டுக்கு நாளைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.